சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் சிவதவம் உழவாரப்பணி குழு. கடந்த இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டம் தேவதானத்தில் உள்ள திரு நச்சாடை தவிர்த்து அருளிய சுவாமி திருக்கோவிலுக்கு நம் உழவாரப் பணியினர் எல்லாம் பணிக்காக சென்றிருந்தோம். அங்கு திருவிழாவிற்கு ஆரம்பிக்க வேண்டியது என்பதால் கொடிமரம் எல்லாத்தையும் எலுமிச்சை பழம் மற்றும் புளியை வைத்து தேய்த்தோம். கும்பம் மற்றும் சாமிக்கு சாத்தப்படும் பீடம், குத்து விளக்குகள், சுவாமிக்கு சாத்தப்படும் கவசம் மற்றும் நாகம் என அனைத்தையுமே தேய்த்து கழுவும் காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கொடிமரத்தை தேய்த்து கழுவும் காட்சிகளையும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வாறு எங்கள் குழுவினர் அனைவருமே அந்த வேலையை பகிர்ந்து செய்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இப்படிக்கு இறைபணியில் உள்ள சிவதவம் உழவாரப்பணி குழு. திருச்சிற்றம்பலம்.